கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இந்த புதிய மாதத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை நம் தேவனாகிய கர்த்தர் ஆறு மாதங்கள் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து ஏழாவது மாதத்தையும் கொடுத்துள்ளார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஏழு. அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்று ஒடுக்கத்தின் நிலையில் காணப்படுகிறீர்களா? எல்லாராலும் ஒடுக்கப்பட்டு கைவிடப்பட்டு தனித்து விடப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களா? நமக்காக நியாயம் செய்ய நம் தேவனாகிய கர்த்தர் கடந்து வருகிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அந்த நியாயாதிபதியினிடத்தில் எப்பொழுதும் நீதி மட்டுமே காணப்படுகிறது. அவர் நமக்காக நின்று அவர் நமக்கு யுத்தம் செய்ய கடந்து வருகிறவராயிருக்கிறார். கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். இன்று நாம் பாவத்தினாலும் சாபத்தினாலும் வியாதியினாலும் மனித போராட்டங்களினாலும் கட்டப்பட்டு போய் காணப்படுகிறீர்களா? தேவன் கட்டப்பட்டிருக்கிற நம்மை கட்டவிழ்த்து அவர் விடுதலையாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனவே நாம் இந்த வேளையிலும் நம் தேவனாகிய கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். அவர் நம்மை இக்கட்டினின்று நம்மை விடுதலையாக்கி நம்மை கட்டுண்டதிலிருந்து விடுதலையா விடுதலை கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒடுக்கப்பட்ட நமக்கு நியாயம் செய்யவும் நம் தேவனாகிய கர்த்தர் கடந்து வந்து இந்த உலகத்தின் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது எல்லா சூழ்நிலையிலும் தேவனாகிய கர்த்தரை துதிக்க வேண்டும். அவரை எப்படி எப்படி துதிக்கிறோமோ, எப்போதெல்லாம் துதிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம் தேவனாகிய கர்த்தர் நம்ம நம்மோடு கூட வந்து நின்று நமக்காக யுத்தம் செய்து நம் வாழ்வில் இருக்கிற தடைகளை அவர் மாற்றுவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.